அனைவருக்கும் வணக்கம். இன்றைய பதிவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி இப்போ தான் நம்ம சேனலை முதன் முறையாக பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனை செலக்ட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வரும். இந்த பதிவு மிக மிக முக்கிய பதிவு அப்படின்னு சொல்லலாங்க. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா valarpiraipanchami, அதுவும் சாதாரணமாக வரக்கூடிய valarpiraipanchami திதி கிடையாதுங்க. இது குப்த நவராத்திரியில் வரக்கூடிய வசந்த பஞ்சமி அப்படின்னு சொல்லுவோம். மேலும் இன்றுதான் சரஸ்வதி தாயார் வந்து அவதரித்த தினம் அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால குழந்தைகள் வந்து கொஞ்சம் படிப்பில் டல்லாக இருக்காங்க அப்படிங்கிற பட்சத்தில் இன்னைக்கு மாலை நேரத்தில் நீங்கள் உங்கள் வீட்டில் என்ன விளக்கு ஏற்றி வச்சாலும் சரி, அந்த விளக்கின் முன்பு உங்கள் குழந்தைங்களை உட்கார வச்சு ஹ்ரீம் அப்படிங்கிற வார்த்தையை நீங்கள் இருபத்தி ஏழு முறையோ நூற்றி எட்டு முறையோ வந்து உச்சரிக்க சொல்லுங்கள். அற்புதமான சக்தி வாய்ந்த மந்திரம். நிச்சயமாக வந்து உங்களுடைய குழந்தைங்க நல்லா வந்து படிப்பாங்க. படிக்கிறது எல்லாமே மனசில் நிற்கும். நல்ல ஒரு புத்திசாலி குழந்தைங்களாவும் வளருவாங்க. மேலும் உங்கள் வீட்டில் மயிலிறகு வச்சுருந்தீங்க அப்படின்னா அந்த மயிலிறகை கையில் வச்சுட்டு இந்த ஹ்ரீம் அப்படிங்கிற மந்திரத்தை உங்கள் குழந்தைங்களை வந்து சொல்ல சொல்லுங்கள். இந்த மந்திரத்தை இருபத்தி ஏழு முறையோ நூற்றி எட்டு முறையோ உச்சரித்த பிறகு இந்த மயிலிறகை அப்படியே எடுத்துகிட்டு போயிட்டு உங்கள் குழந்தைங்களுடைய புத்தக பை இருக்கு இல்லையா, ஸ்கூல் பேக், அதில் வந்துட்டு நீங்கள் வச்சிருங்க. இதன் மூலமாகவும் அவங்களுக்கு நல்ல ஒரு நேர்மறை சக்தி அதிகரிக்கும், நன்றாக வந்து படிப்பாங்க. சரி, இந்த பதிவு எதுக்காக அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நிறைய சகோதரிகள் வந்து கேட்டிருந்தாங்க, இன்னைக்கு அற்புதமான நாள்னு சொல்றீங்க, அதுவும் வசந்த பஞ்சமின்னு சொல்றீங்க, பணவரவு அதிகரிக்கக்கூடிய நாள்னு சொல்றீங்க, ஆனால் வந்து நாங்கள் பீரியட்ஸாக இருக்கோம், அதனால எங்களால் வந்து varahi அம்மன் பூஜை செய்ய முடியாது, அதனால இந்த நாளில் நாங்கள் செய்கிற மாதிரி பணவரவுக்குண்டான ஒரு பரிகாரம் வந்து சொல்லுங்க அப்படின்னு வந்து கேட்டிருந்தாங்க. எப்பவுமே நம்ம சேனலில் சில விசேஷமான திதிகள் நாட்கள் அப்படின்னு வரும்போது பூஜை மற்றும் வழிபாடுகள் குறித்தும் நான் சொல்லித் தருவேன், கூடவே மந்திரங்களையும் வந்து சொல்லித் தருவேன். அதே சமயத்தில் அந்த அற்புதமான அதிசக்தி வாய்ந்த நாட்களை யாருமே எந்த ஒரு காரணத்துக்காகவும் தவற விடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக பூஜைகள் இல்லாத வழிபாடுகள் இல்லாத சில முறைகளையும் வந்து சொல்லித் தருவேன். அந்த வகையில் பார்க்கும்போது இன்று அந்த சகோதரிகள் கேட்டதற்காகவே இந்த பதிவு அப்படின்னு வச்சுக்கலாம். இது செய்வதன் மூலமாக நிச்சயமாக உங்கள் வீட்டில் பண வரவு அதிகரிக்கும், பணம் வந்து கையில் தங்கும். இப்போ செலவாச்சு அப்படின்னாலும் திரும்ப ரெண்டு மடங்காக நம்மிடமே வந்து சேரும், வீண் விரயம் வந்து ஏற்படாது. இது ஒரு அற்புதமான பணவசியத்தை ஏற்படுத்தக்கூடிய சக்தி வாய்ந்த ஒரு முறை அப்படின்னே வந்துட்டு சொல்லலாங்க. என்ன முறைன்னு பார்க்கறதுக்கு முன்னாடி யாரெல்லாம் செய்யலாம்னு சொல்லிடுறேன். இதை வந்து ஆண்கள் பெண்கள் யார் வேண்டுமானாலும் செய்யலாம். பெண்கள் இதை மாதவிடாய் சமயத்திலையும் தாராளமாக செய்யலாம். மேலும் இன்று வீட்டில் அசைவம் செஞ்சுருந்தீங்க சாப்பிட்ருந்தீங்கனாலும் தாராளமாக செய்யலாம். இப்போ நீங்கள் உங்கள் வீட்டில் இல்லை, ரிலேட்டிவ் வீட்டில் இருக்கீங்க, அம்மா வீட்டில் இருக்கீங்க, ஆஃபீஸில் இருக்கீங்க அப்படின்னாலும் எங்கே இருந்தாலும் இந்த முறையை வந்துட்டு நீங்கள் தாராளமாக செய்யலாம். ஆண்களும் வந்து செய்யலாம். பிறப்பு தீட்டு இறப்பு தீட்டுன்னு எது இருந்தாலும் செய்யலாம். இதுக்கு எந்த ஒரு ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸுமே கிடையாது.
வேறு மதத்தினர் இந்த வீடியோ பார்த்துட்டு இருந்தீங்கன்னா நீங்களும் வந்து தாராளமாக செய்யலாம். ஏன்னா பணம் அப்படிங்கிறது எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப ஒரு அவசியமான ஒரு பொருள் அப்படின்னே சொல்லலாம். அதனால கண்டிப்பாக எல்லாருமே செஞ்சு பலனடையுங்க. ஒரு குறிப்பிட்ட பொருளை நம்ம இன்னைக்கு கையில் பூசிக்கிட்டோம் அப்படின்னாவே அற்புதமான பண வரவு வந்து ஏற்படும். அது என்ன பொருள்னு சொல்கிறதுக்கு முன்னாடி ஒரு குறிப்பிட்ட ஏஞ்சல் நம்பரை பற்றி நான் உங்களுக்கு இங்கே சொல்லி ஆகணும். இந்த நம்பரை பயன்படுத்தி தான் நம்ம பணவசியத்தை வந்து ஏற்படுத்திக்க போகிறோம். இன்னைக்கு பார்த்தீங்கன்னா நிறைஞ்ச புதன்கிழமை. புதன்கிழமை அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா மகாவிஷ்ணுக்கு உகந்த நாள் மற்றும் புதன் பகவானுக்கு உகந்த நாள். புதன் பகவானின் அதிபதி தான் பார்த்தீங்கன்னா மகாவிஷ்ணு. மேலும் மாசி மாதம் அப்படிங்கிறது விஷ்ணுபதி புண்ணிய காலம் அப்படின்னு சொல்லியாச்சு. இந்த அற்புதமான நாளில் நமக்கு வளர்பிறை பஞ்சமி திதியும் வந்திருக்கு. வளர்பிறை பஞ்சமி திதி அப்படின்னாவே நம்ம வாழ்வின் முன்னேற்றத்திற்கு என்னென்னவெல்லாம் தேவையோ அதெல்லாம் கேட்டு வழிபாடு செய்யக்கூடிய ஒரு நாள் அப்படின்னே சொல்லலாம். சரிங்களா? இத்தகைய சிறப்பு வாய்ந்த இந்த நாளில் நான் சொல்லக்கூடிய இந்த ஏஞ்சல் நம்பரை நீங்கள் பயன்படுத்துனீங்கன்னா நிச்சயமாக வந்து பண வரவு உண்டாகும். எப்படி செய்யணும் அப்படின்னு சொல்லிடுறேன். இதுக்கு வந்து நீங்கள் ஒரு அமைதியான இடத்துல வந்து உட்காந்துக்கணுங்க. யாரு கூடயும் பேசாதீங்க, டிவி பார்க்காதீங்க. மனசு வந்து நல்லா ரிலாக்ஸாக வச்சுக்கோங்க. ஒரு மாதிரி பதட்டமாக இருந்தீங்க அப்படின்னா வந்து மூச்சை நல்லா இழுத்து விடுங்க, நல்லா வந்து ரிலாக்ஸ் ஆகிடுவீங்க. அதன் பிறகு உங்களுக்கு என்ன தேவையாக இருந்தாலும் நீங்கள் வந்துட்டு இதில் எழுதலாம். இருந்தாலும் பண தேவைக்கு அப்படின்னுட்டு இந்த முறையை பயன்படுத்தும் போது சீக்கிரமாகவே வந்து பலன் கிடைக்குது. இருபத்தி நாலு மணி நே நேரத்துக்குள்ளேயே வந்து நிறைய பேர்த்துக்கு வந்து பலன் கிடைச்சிருக்குன்னு சொல்லியிருக்காங்க. அதனால் நம்பிக்கையோடு வந்து செய்யுங்க. இதுக்கு நீங்கள் உங்கள் உடம்புனுடைய இடது பகுதி எதுவாக இருந்தாலும் பயன்படுத்திக்கலாம். அதாவது உடம்புனுடைய லெஃப்ட் சைடு, அதாவது தோள்பட்டை, ரிஸ்ட், மணிக்கட்டு, உள்ளங்கை, உள்ளங்கால், மேலும் இந்த கால் பகுதியில் எங்கே வேணாலும், தொடைப்பகுதி எங்கே வேணாலும் வந்து எழுதிக்கலாம். ஆனால் இடது பகுதியில் தான் எழுதணும். அதை மட்டும் நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. இப்போ நீங்கள் எந்த இடத்துல எழுதுறீங்களோ அந்த இடத்த வந்து நல்லா வந்து தேய்ச்சி விடுங்க. இப்போ நான் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கையில் வந்து எழுதி காட்டுறேன். அதனால் நான் இந்த இடத்துல மணிக்கட்டில் வந்து எழுதுறேன். அதனால இந்த மணிக்கட்டு பகுதியை வந்து நான் நல்லா தேய்ச்சிக்குவேன். அதன் பிறகு தான் இந்த நம்பர் வந்து எழுதுவேன். இப்போ நான் ஒரு கையில் மொபைலை வச்சுட்டு இப்படி தேய்ச்சி காட்டுறது, அந்த பொருள் அப்ளை பண்ணுறது, இதெல்லாம் கொஞ்சம் எனக்கு சிரமமாக இருக்குது. அதனால் நான் முன்னையே வந்து இது செஞ்சுட்டேன். இது அப்படியே உங்களுக்கு வந்துட்டு எக்ஸ்பிளைன் பண்ணிவிட்டு வீடியோவில் காட்டுறேன். பார்த்து அதன்படி வந்து நீங்கள் செஞ்சுக்கோங்க. இப்போ என்னுடைய மணிக்கட்டு பகுதியை ஃபஸ்ட்டு வந்து நான் நல்லா வந்து தேய்ச்சி விட்டாச்சு. இதன் மூலமாக வந்து ஒரு சூடு வந்து பரவும். இந்த சூடு தான் வந்து நம்ம எழுதுகிற இந்த ஏஞ்சல் நம்பரை ஆக்டிவேட் செஞ்சு கொடுக்கும். இப்போ இந்த இடத்துல நம்ம ஒரு நம்பர் வந்து எழுத போகிறோம். இந்த நம்பரை எழுதுறதுக்கு முன்னாடி நான் சொல்லுவேன் இல்லையா, சில வாசனை திரவியங்களை வந்து நீங்கள் அப்ளை பண்ணிக்கோங்க அப்படின்ட்டுலாம் சொல்லுவேன் இல்லையா. ஆனால் இந்த முறைக்கு வந்து நீங்கள் எழுதின பிறகு தான் வந்து அப்ளை பண்ணணும். சரிங்களா? அதனால் அது என்ன நம்பர் அப்படின்னு வந்து ஃபஸ்ட்டு எழுதிக்கலாம். இதுக்கு நமக்கு தேவையான பேனாவின் நிறம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பச்சை நிறத்தை பயன்படுத்துவது சரியான நிறமாக இருக்கும். ஏன்னா இன்னைக்கு புதன்கிழமையாக இருக்கிறதுனால புதன் பகவானுக்கு உகந்த நிறம்னு பார்க்கும்போதும் பச்சை நிறம், மேலும் குபேரருக்கு பிரியமான நிறம்னு பார்க்கும்போதும் பச்சை நிறம், பணவசியத்தை ஏற்படுத்தக்கூடிய ஒரு வசியத்தன்மை மிகுந்த நிறம்னு பார்க்கும்போதும் இந்த பச்சை நிறம் இவ்வளவு சிறப்பாக இருக்கிறதுனால பச்சை நிறத்தில் மை வரக்கூடிய பேனாவோ ஸ்கெட்ச் பென்சிலோ மார்க்கரோ வந்து நீங்கள் எடுத்துக்கோங்க.
இப்போ ஆஃபீஸில் இருக்கீங்க, உங்ககிட்ட அந்த க்ரீன் கலரில் பேனா இல்லை அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் வீட்டுக்கு வந்து கூட செய்யலாம். இன்று இரவு பன்னிரெண்டு மணிக்குள்ளே நீங்கள் எப்போ வேணாலும் செய்யலாம். என்ன நம்பர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா two one seven seven five five eight four five one. நீங்கள் இதே மாதிரி தான் வந்துட்டு சொல்லிக்கிட்டே எழுதணும். Two hundred and seventeen seven hundred and fifty five அப்படின்னு எந்த நம்பரையும் எது கூடவும் சேர்த்து வந்து சொல்லக்கூடாது. தனித்தனியாக தான் வந்து உச்சரிக்கணும். ஏன்னா ஒவ்வொரு நம்பருக்கும் ஒவ்வொரு சக்தி உண்டு, அதிர்வலைகள் உண்டு. அது டைரெக்டாக இந்த பிரபஞ்சத்தோட கனெக்ட் ஆகணும் அப்படின்னா நம்ம இந்த போல் தனித்தனியாகத்தான் வந்து சொல்லணும். மேலும் இந்த நம்பரானது மகாவிஷ்ணுவை கனெக்ட் பண்ணக்கூடிய ஒரு நம்பராகவும் கருதப்படுது. அதனால நம்முடைய கோரிக்கைகள் எதுவாக இருந்தாலும் இந்த நம்பரை பயன்படுத்தி நம்ம வேண்டிக்கிட்டோம் இல்லை பிரபஞ்சத்துக்கிட்ட கேட்டோம் அப்படின்னா கட்டாயம் வந்து கிடைக்கும். அவ்வளோதான். இப்போ இதை எழுதிட்டீங்களா? இது எழுதின பிறகு நீங்கள் என்ன செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பச்சை கற்பூரம் இருக்கு இல்லையா, கண்டிப்பாக வந்து பச்சை கற்பூரம் தான் தேவைப்படுது. நான் மற்றதுக்கெல்லாம் வந்துட்டு உங்களுக்கு நிறைய ஆப்ஷன்ஸ் வந்து கொடுப்பேன். ஏலக்காய் பொடி வைங்க, ஜவாது பொடி வைங்கன்ட்டு நான் என்னென்னமோ கொடுப்பேன். ஆனால் இதுக்கு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக நமக்கு பச்சை கற்பூரம் தான் தேவைப்படுது. இன்னைக்கு புதன்கிழமை நாளாக இருக்கிறதுன்னு மட்டும் நான் சொல்லலை, நிறைய காரணத்துக்காக சொல்கிறேன். எல்லாத்தையும் இந்த வீடியோவில் வந்து விளக்கமாக சொல்லிட்டு இருக்க முடியாது. அதனால இன்னைக்கு வந்துட்டு நீங்கள் பச்சை கற்பூரத்தை பயன்படுத்தி நல்லா வந்து பவுடர் பண்ணி இப்போ நீங்கள் எழுதியிருக்கீங்க இல்லையா நம்பர், இந்த நம்பர் மேலே வந்துட்டு நல்லா வச்சு அப்படியே லைட்டாக வந்து தேய்ச்சி விடுங்க. அதாவது அந்த நம்பர் அழியிற அளவுக்கு போட்டு அழுத்தி விட்டுறாதீங்க, லைட்டாக வந்து தேய்ச்சி விடுங்க. அதன் பிறகு அப்படியே ஒரு நிமிடம் கண்களை மூடி உங்ககிட்ட நீங்கள் எதிர்பார்த்த பணம் வந்து சேர்ந்துட்டு இருக்கிற மாதிரி ஒரு கற்பனையை வந்து நீங்கள் கொண்டு வாங்க. நீங்கள் ஏதாவது ஒரு அமௌண்ட் நினச்சிருப்பீங்க இல்லையா, அது உங்ககிட்ட வந்தால் நீங்கள் எந்த அளவுக்கு சந்தோஷப்படுவீங்களோ அந்த சந்தோஷத்தை அப்படியே உங்கள் மனசில் வந்து கொண்டு வாங்க. இது போல் பாசிட்டிவாக நினச்சோம் அப்படின்னா தான் இந்த நம்பர் வந்து நல்லா ஒர்க் ஆகும். மேலும் பிரபஞ்சம் வந்து இவங்க நம்மளை முழு மனதோட நம்பி செய்கிறாங்க, நிச்சயமே உங்கள் கோரிக்கையை நிறைவேற்றணும் அப்படிங்கிற எண்ணத்துக்கும் வரும். எந்த ஒரு வழிபாடாக இருந்தாலும் லா ஆஃப் அட்ராக்ஷனாக இருந்தாலும் நம்பிக்கை அப்படின்னு ஒன்று இருந்தால் மட்டும்தான் பலிக்கும். இது எழுதுனா நடக்குமா, இது எழுதுனா பலிக்குமா அப்படின்னு சந்தேகப்பட்டோம்னாவே நம்ம செய்யறதே வந்து வேஸ்ட்டு. ஆனால் இது ரொம்ப ரொம்ப பவர்ஃபுல்லான மெத்தடு. இது மற்ற நாளில் செஞ்சாலே அருமையாக வந்து ஒர்க் அவுட் ஆகுங்கும்போது இந்த நாள் வந்து ரொம்ப ரொம்ப சிறப்பு. அதனால் இந்த நாளில் பண்ணும்போது உங்களுக்கு நிச்சயமாக பண தேவை பூர்த்தியாகும். இருபத்தி நாலு மணி நேரத்துக்குள்ளேயே நிச்சயம் வந்து பண வரவு உண்டாகும்.
இதுக்கு
எந்த ஒரு ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸும் இல்லைங்கிறதுனால எல்லாருமே வந்து ட்ரை பண்ணுங்க, நிச்சயமாக நல்ல பலன் கிடைக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மற்றவங்களோட பகிர்ந்துக்கோங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.